வணக்கம். திருகோணமலை கடற்கரையில் ஞாயிற்றுக்கிழமை காலை அனுமதி பெறப்படாமல் பௌத்த வணக்கஸ்தலம் ஒன்றை அமைக்கும் முயற்சி கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர மூலவள திணைக்களத்தின் தலையீட்டை அடுத்து போலீசாரினால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. புத்தர் சிலையும் அகற்றப்பட்டது. அந்த புத்தர் சிலை திங்கட்கிழமை இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் அதே இடத்தில் மீண்டும் வைக்கப்பட்டுள்ளது. பௌத்த தேரர்கள் இணைந்து பிரித்தோதி வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்துக்கு பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அங்கு கூடியிருந்த மக்கள் உள்ளிட்ட பௌத்த பிக்குகள் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைக்கும் முயற்சி அங்கு தொடர்வதால் அப்பகுதியில் கடும் பதற்றம் நிலை ஏற்பட்டுள்ளது. களத்தில் பெருமளவான போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் பெரும்பான்மையின மக்களும் அந்த இடத்தில் அதிகமாக ஒன்று திரண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளையில் இச்சம்பவம் தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஹேமந்த குமார தலைமையில் அவசர கூட்டம் ஒன்று தற்போது நடைபெற்று வருகின்றது. புத்தர் சிலையை அங்கு வைப்பதற்கு வலியுறுத்தும் தேரர்கள் குழு ஒன்றும் அழைக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. நேற்று இரவு சம்பவ இடத்தில் போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பௌத்த பிக்கு உள்ளிட்ட இரண்டு பௌத்த பிக்குகள் திருகோணமலை வைத்தியசாலையில் தாங்களாகவே சென்று அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு பௌத்த பிக்குகளும் சம்பவ இடத்துக்கு வரவேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாகவும் மாவட்ட செயலகத்தில் நடைபெறும் கூட்டம் நிறைவுற்ற பின்னரே முடிவுகள் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த இடத்தில் ஒன்று திரண்டுள்ள பௌத்த பிக்குகள் சிலர் அந்த காணிக்குரிய உறுதி பத்திரம் தம்மிடம் இருப்பதாக தெரிவித்து குழப்பத்தில் ஈடுபடுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலையில் அசம்பாவிதம் ஏற்பட இடமளிக்க முடியாதெனவும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதெனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். பௌத்த பிக்குகள் புத்தர் சிலையை அடாத்தாக வைத்தமைக்கு தமிழ் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட தமிழ் தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். போலீசார் சிலையை அங்கிருந்து அகற்றி சிலைக்குரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தினர் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது அங்கு புத்தர் சிலை வைக்கப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பின் நிமித்தமாக கொண்டு செல்லப்பட்ட புத்தர் சிலை மீண்டும் இன்று மதியம் அதே இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் நிறுவப்பட்டுள்ளது. அச்சுவேலி வளலாய் கடலின் ஊடாக இன்று திங்கட்கிழமை காலையில் மிதந்து வந்த ஒரு புத்தர் சிலையை மீனவ அமைப்பு மீட்டு அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளது. சிலையை பொறுப்பேற்ற போலீசார் அதிக மழை காரணமாக வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டதா அல்லது களவாடப்பட்டதா என்ற கோணத்தில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போரில் உயிர் இழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்கு இருப்பதாக சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நினைவேந்தல் நடத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரிலும் அவ்வாறுதான். உயிர் இழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்குள்ளது. எனினும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு ஆனது அல்ல என்று சுட்டிக்காட்டியுள்ளார். எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜே வி பி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூபி எம் மனங்களில் இருந்தால் போதும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட இரண்டாம் வருட மாணவனான ஊவா மாகாணத்தைச் சேர்ந்த பெரும்பான்மையின மாணவன் போதைப் பொருளுடன் கைதாகியுள்ளார். அப்பெரும்பான்மையின மாணவனின் உடமையில் இருந்து முப்பத்தி மூன்று கிராம் இருநூற்றி முப்பது மில்லி கிராம் ஹசிஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. மஸ்கெலியா பேருந்து நிலைய பகுதியில் நேற்று பெருந்தோட்ட தொழிலாளர்கள் நாள் நடத்தப்பட்ட கண்டன போராட்டம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொழிலாளர்களின் வேதன உயர்வை எதிர்த்து சில அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்தில் முன்வைத்த கருத்துகளுக்கு எதிராக இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியபடி மஸ்கெலியா நகரின் பிரதான வீதியூடாக பேருந்து நிலையத்தை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். போராட்டத்தின் போது பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. கடந்த இருநூற்றி இரண்டு ஆண்டுகளாக நாட்டிற்கு அந்நிய செலாவணி பெற்றுத்தரும் பெருந்தோட்ட தொழிலாளர் சமூகம் இன்றளவும் குறைந்த வருமானத்தால் தவித்துக் கொண்டிருக்கின்றது. வரவிருக்கும் ஜனவரி மாதம் முதல் தோட்ட நிர்வாகம் இருநூறு ரூபாவும் அரசாங்கம் இருநூறு ரூபாவும் வழங்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எடுத்த முடிவு வரவேற்கத்தக்கது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்தகைய நியாயமான தீர்மானத்துக்கு எதிராக சில எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் வாதிடுவது ஏற்க முடியாதது என்றும் தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று திங்கட்கிழமை காலை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்த அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் ஒரு கலந்துரையாடல் நடைபெறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் மூலம் சுகாதார சேவைகள் மற்றும் வைத்தியருடைய பிரச்சினைகளை முறையாக தீர்ப்பதற்கு தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சிக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் செல்கிறார். இந்தியாவில் நடைபெறும் எரிசக்தி மாற்ற தயார்நிலை குறியீடு நிகழ்வில் பங்கேற்பதற்காக செல்கின்ற அவர் அங்கு அரசியல் சமூக தலைவர்களையும் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தின் முன்னாள் தலைவர் அனுர வல்பொலவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மற்றும் அவருடைய மகன் குடும்பத்தினர் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகள் தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஐம்பதாயிரம் ரொக்கப்பிணை மற்றும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை. மீண்டும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி விசாரணைக்காக அழைக்கப்பட உத்தரவிடப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் முறைகேடாக சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் ஏனைய பிராந்தியங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை காங்கசந்தரை ஊடாக மன்னார் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நயினாதீவு குறிக்கட்டுவான் படகு சேவையின் இறுதிப் படகின் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மாலை ஐந்து மணிக்கு நயினாதீவிலிருந்து குறிக்கட்டுவானிலிருந்து இறுதிப் படகு சேவை மாலை ஐந்து முப்பது மணிக்கும் இடம்பெறும். இதேவேளை வழமையான ஏனைய சேவை நேரங்களில் மாற்றமில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.
நன்றி.